தலைவர் பதவியிலிருந்து மாற்றினாலும் எடப்பாடியை விடாமல் துரத்தும் அண்ணாமலை. செப்டம்பரில் நடக்கும் தொகுதி பங்கீட்டில் பாஜக வைக்கப் போகும் டிமாண்ட். amithshaவிடம் annamalai கொடுத்த அதிரடி பட்டியல். வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி என்று amithsha கூறும் நிலையில் annamalaiயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சிதான் என்று கூறி வருகிறார். ஆனால் இன்னொரு பக்கம் எடப்பாடியோ தனி பெரும்பான்மை வெற்றி, நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம் என்று கூறி வருகிறார். இந்த நேரத்தில் தான் நடுநிலையான அரசியல் விமர்சகர்கள் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார்கள். அது என்னவென்றால், இனிவரும் காலங்களில் தமிழ்நாட்டில் தனி பெரும்பான்மை பெற்று எந்த கட்சியும் ஆட்சி பிடிக்க முடியாது என்று கூறியுள்ளார்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகள் மட்டுமே அதிகப்படியான வாக்கு வங்கி வைத்திருப்பார்கள். மற்ற சிறிய கட்சிகள் எல்லாம் ஒரு சதவீதம் இரண்டு சதவீதம் தான் வைத்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு சிறிய கட்சிகள் எல்லாம் வளர்ந்து விட்டன. குறிப்பாக மூன்று சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருந்த பாஜக இப்போது பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் வைத்திருக்கிறது. சீமானின் நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வைத்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி நான்கு முதல் ஐந்து சதவீதம் வைத்திருக்கிறது. இப்படி சிறிய கட்சிகள் எல்லாம் கணிசமான வாக்கு வங்கி வைத்திருக்கிறார்கள். இதனால் தான் திராவிட கட்சிகளுக்கு கூட்டணி வைக்காமல் வெற்றி பெற முடியாது என்கிற சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. அதோடு நடிகர் விஜய் போன்றவர்கள் புதிய கட்சி தொடங்கி இருப்பதால் அதிமுக திமுக என்கிற திராவிட கட்சிகளின் வாக்கு வங்கி இறங்கப் போகிறது. அதனால் கடந்த தேர்தலை போன்று வலுவான கூட்டணி வைத்தாலும் கூட இவர்களால் அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற முடியாத நிலை ஏற்பட போகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். அதன் காரணமாக இனிவரும் காலங்களில் தமிழ்நாட்டில் ஆந்திராவில் நடப்பது போன்ற கூட்டணி ஆட்சி மட்டுமே நடைபெறும். அதற்கு இப்போது பாஜக தான் பிள்ளையார் சுழி போட்டுள்ளது. குறிப்பாக அதிமுக ஆட்சி அமைத்தாலும் பாஜக மட்டுமின்றி மற்ற கூட்டணி கட்சிகளும் இடம்பெறும் என்றுதான் amithsha கூறி வருகிறார். இந்த விஷயத்தில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பது போன்று பேசினாலும் அவர்களும் திமுகவிடம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றுதான் கேட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு தற்போது கூட்டணியில் இடம்பெறப்போகும் அனைத்து கட்சிகளுமே ஆட்சி அதிகாரத்தில் தங்களுக்கு பங்கு வேண்டும் என்கிற கோரிக்கையை அழுத்தமாக பதிவு செய்ய தொடங்கிவிட்டார்கள். இதற்கு முக்கிய காரணம் பாஜக தான். அதனால் ஒரு பக்கம் பாஜகவை அந்த கட்சி விமர்சித்தாலும் அவர்கள் கொண்டு வரும் கூட்டணி ஆட்சி என்கிற இந்த கொள்கையை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிறிய கட்சிகளுமே ஆதரிக்கின்றன. மேலும் அதிமுக பாஜக கட்சிகளுக்கு இடையிலான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வருகிற செப்டம்பர் மாதம் தொடங்கி இருப்பதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிடம் இருபது தொகுதிகள் வாங்கி போட்டியிட்டார்கள். அப்போது பாஜக மூன்று முதல் ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி மட்டுமே வைத்திருந்தது. ஆனால் இப்போது பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் வைத்திருக்கிறது. அதனால் கண்டிப்பாக இந்த முறை நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டாக வேண்டும் என்று amithshaவும் annamalaiயும் உறுதியாக இருக்கிறார்கள். குறிப்பாக annamalai தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளை பட்டியல் போட்டு amithshaவிடம் கொடுத்துள்ளாராம்.
தான் சொல்லும் தொகுதிகளில் அதிமுகவிடம் கேட்டு வாங்கினால் கண்டிப்பாக பாஜக அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிடலாம் என்று கூறியுள்ளார். அதனால் செப்டம்பர் மாதத்தில் அதிமுகவிடம் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தும் amithsha annamalai கொடுத்திருக்கும் பட்டியலை கையில் வைத்துக் கொண்டு நாற்பது தொகுதிகளை வாங்க திட்டமிட்டுள்ளாராம். மேலும் அதிமுக நூத்தி அறுபது தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. மீதமுள்ள முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்துக் கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் இந்த கூட்டணி ஆட்சி என்கிற விவகாரத்தை வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளும் பாஜக கொண்டு வந்து விட்டதால் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி இரண்டு பேருமே கடும் கொந்தளிப்படைந்துள்ளார்கள். குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு வெற்றி பெறாமல் கூட்டணி கட்சிகள் துணையுடன் ஆட்சியை பிடித்த போதும் தாங்கள் மட்டுமே ஆட்சி அமைத்தார்கள். அந்த அளவுக்கு திமுக வழங்க அறுதி பெரும்பான்மை பெறாவிட்டாலும் கூட்டணி கட்சிகளிடம் தொகுதிகளை வாங்கி தாங்கள் மட்டுமே தான் ஆட்சி அமைத்து வந்தார்கள். இது கடந்த காலம். ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. நான்கு முனை போட்டி என்பதுடன் நடிகர் விஜய் திமுகவின் வாக்கு வங்கியில் பெரிய அளவில் கை வைக்கப் போகிறார். இதன் காரணமாகவே என்னதான் வலுவான கூட்டணி அமைத்தாலும் மு க ஸ்டாலினால் இந்த முறை கூட்டணி ஆட்சி கூட அமைக்க முடியாத நிலைதான் ஏற்பட போகிறது. முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக தொங்கு சட்டசபைதான் ஏற்பட போகிறது என்பதே அரசியல் வல்லுநர்கள் சொல்லும் கருத்தாகவும் உள்ளது. அதனால் இனிவரும் காலங்களில் அதிமுக, திமுக என்கிற இரண்டு பெரிய கட்சிகளுமே கூட்டணி கட்சிகளிடம் கையேந்தி நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட போகிறார்கள். கூட்டணி கட்சிகளின் அரவணைப்பு இல்லாமல் அவர்களால் ஒருபோதும் ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட போகிறது. இது தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை இல்லாத மாற்றம். கடந்த காலங்களில் திமுக அதிமுகவை சிறிய கட்சிகள் அனுசரித்து நடந்து கொண்டனர். ஆனால் இனிமேல் சிறிய கட்சிகளை அதிமுக திமுக கட்சிகள் அனுசரித்து நடந்து கொண்டால்தான் அவர்களால் ஆட்சியை அமைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது என்று அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, சிபிஐ விவகாரத்தில் வெடித்த சர்ச்சை, ட்ரெண்டிங் ஆகும் மு க ஸ்டாலினின் பழைய பதிவு. தமிழகத்தில் புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் ஒரு புதிய பாணி அரசியலை கையில் எடுப்பார் என்று பார்த்தால் அவரும் திமுகவின் அதே ஊழல் பாணியை கையில் எடுத்திருக்கிறார். இப்படி எடுத்துக்கொண்டு திமுகவை ஊழல் கட்சி என்று அவர் விமர்சனம் செய்கிறார். அந்த வகையில் திமுகவும் தமிழக வெற்றிக் கழகமும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கட்சி ஆரம்பித்து ஓராண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்ட நிலையில் நேற்றுதான் முதன் முதலாக நடிகர் விஜய் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சாரி வேண்டாம், நீதி வேண்டும் என்று பதாகை ஏந்திய விஜய், திமுக ஆட்சி காலத்தில் இருபத்தி நான்கு லாக்அப் மரணம் நடைபெற்றுள்ளது. ஆனால் மு க ஸ்டாலின் திருப்புவனம் அஜித்குமார் மரணத்திற்கு மட்டும் அவரது பெற்றவரிடம் சாரி கேட்டுள்ளார். அதனால் மீதமுள்ள இருபத்தி மூன்று பேரின் குடும்பத்தாரிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த விஜய் அந்த லாக்அப் மரணத்தில் இறந்தவர்களின் பெற்றோர்களையும் மேடையில் ஏற்றினார். இது திமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. காரணம், சாத்தான்குளம் ஜெயராஜ், பெனிக்ஸ் மரணம் நடந்த பிறகு திமுக ஆட்சியில் நடந்த அத்தனை லாக்அப் மரணங்களையும் மூடி மறைத்து வந்தார்கள். ஆனால் இப்போது இந்த அஜித்குமார் மரணத்திற்கு பிறகு பழைய லாக்அப் மரணங்களும் அம்பலத்துக்கு வந்துவிட்டது.
ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது சில தவறான தகவல்கள் வெளியிட்டும் விமர்சனங்களில் சிக்கியுள்ளார் விஜய். குறிப்பாக சாத்தான்குளம் ஜெயராஜ், பெனிக்ஸ் இருவரையும் காவல்துறையினர் அடித்து கொன்ற வழக்கை சிபிஐக்கு மாற்றிய போது அவமானம் என்று சொன்னீர்கள். அப்படி சொன்ன நீங்களே இன்றைக்கு அஜித்குமார் வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்தது ஏன் என்று மு க ஸ்டாலினை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பினார் விஜய். ஆனால் இந்த விஷயத்தை திமுக அழுத்தமாக பிடித்துக் கொண்டது. அதாவது சாத்தான்குளம் தந்தை மகன் வழக்கில் அப்போதைய அதிமுக அரசு சரியானபடி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சிபிஐ விசாரணை கேட்டு திமுக வழக்கு தொடுக்கும் என்று மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதை திமுகவினர் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்து விஜய்க்கு கடந்த கால அரசியலே தெரியவில்லை, என்ன நடந்தது என்று தெரியாமலேயே இவர் அடித்து விடுகிறார். குறிப்பாக லாக்அப் மரண விவகாரத்தில் அதிமுக அரசு சரியான விசாரணை நடத்தவில்லை என்றால் திமுக சார்பில் இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க நீதிமன்றத்தை நாடுவோம் என்றுதான் மு க ஸ்டாலின் கூறியிருந்தார். அந்த வகையில் விஜய்க்கு கதை வசனம் எழுதி கொடுத்தவர் சரியாக கொடுக்கவில்லையோ, அதனால் தான் சரியாக பேசுகிறோம் என்று நினைத்து தப்பு தப்பாக பேசுகிறாரோ என்று விஜய் பேசியதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மு க ஸ்டாலினின் அந்த பழைய பதிவை சோசியல் மீடியாவில் திமுக ட்ரெண்டிங் செய்து வருகிறது.
பாஜக போடும் அதிரடி பிளான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு தமிழ்நாட்டில் பாஜக அழுத்தமாக கால் பதித்து விட வேண்டும் என்று amithsha அதிதீவிரம் காட்டி வருகிறார். அதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழகம் முழுக்க பாஜக சார்பில் ஐம்பதாயிரம் பூத் கமிட்டிகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களிலேயே இந்த பூத் கமிட்டி தொடங்கப்பட்ட போதும் எதிர்பார்த்தபடி உருவாக்கப்படவில்லை. அதனால் இந்த முறை amithsha நேரடியாகவே களமிறங்கி இந்த பூத் கமிட்டி பணிகளை முடுக்கிவிடப் போகிறார். அது மட்டுமின்றி பாஜகவில் உள்ள சில சீனியர் புள்ளிகள் இளைஞர்களுக்கு வழிவிடாமல் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதனால் அந்த சீனியர்களை ஓரம் கட்டிவிட்டு இளைஞர்களுக்கு முக்கிய பதவி கொடுக்கவும் amithsha திட்டமிட்டு வருகிறாராம். இதனால் அடுத்து அவர் தமிழகம் வரும்போது எந்தெந்த மாவட்டங்களுக்கு புதிய நிர்வாகிகளை நியமிக்கப்பட வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை நடத்தப் போகிறார். முக்கியமாக தமிழ்நாட்டில் திமுக அதிமுக கட்சிகளுக்கு இருப்பது போன்று பாஜகவுக்கும் அதிகப்படியான பூத் கமிட்டி உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் amithsha தனி ஆர்வம் காட்டத் தொடங்கியிருக்கிறார். அதன் காரணமாகவே விரைவில் அது குறித்த ஆலோசனை கூட்டம் ஒன்றையும் நடத்தப் போகிறார். அதனால் மாவட்ட வாரியாக பாஜகவினர் தற்போது பூத் கமிட்டி உறுப்பினர்களை தேர்வு செய்வதில் மும்முரமாகியுள்ளார்கள்.